Hi, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yamini's Kitchen. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து idiyappam. idiyappam வந்து idiyappam மேக்கர் இல்லாமல் இட்லி குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 5 பேருக்கு தேவையான அளவு நம்ம செய்ய போகிறோம். இது சைடிஷ் வந்து நான் கடலைக்கறி செஞ்சுருக்கேன். இதோட வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதோட லிங்கை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். idiyappam செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தை நம்ம அரிசி மாவு போட்டு போகிறோம். இது வந்து நான் கடையில் வாங்குற பாக்கெட் அரிசி மாவு தான். அரிசி மாவு போட்டோன்னே உப்பு, சால்ட், நல்லெண்ணெய் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்ல வந்து சுட தண்ணி போட்டுப்போம். இப்போ பாத்திரத்தில் தண்ணி போட்டிருக்கேன், சூடு ஏறட்டும். தண்ணி சூடு ஏறிச்சு, இதோட கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி கொதிக்கணுன்றதுல சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம மாவுல பிசைய ஆரம்பிக்க போறோம். தண்ணி ஊற்றி மாவு வந்து கொஞ்சம் நடுவில் பள்ளம் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றணும், மொத்த தண்ணி ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி கையும் வச்சிடாதீங்க. ஸ்பூன்ல முதல்ல கலருக்குங்க. கை வைக்காம ஸ்பூன்ல கலக்கி விடுங்க, ஏன்னா தண்ணி சூடா இருக்கும். உங்களுக்கு தண்ணி அளவு மெஷர்மெண்ட்லாம் கீழே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்குங்க. தண்ணி வந்து 3 டைம்ஸ் ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுருங்க மாவை. இப்போ நான் கலந்துட்டு மாவு ஓரளவு திக்கா இருக்கு, கெட்டிக்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், கடைசியாக கொஞ்சமா விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றவங்க கொஞ்சம் கொஞ்சமா கரெக்டாக பார்த்து பார்த்து விடுங்க தண்ணியை. இப்போ பாருங்க, கொஞ்சம் மாவு வந்து தண்ணி ஆட்டம் இருக்கு. இப்போ இதோட நம்ம வந்து விட்டுருவோம். அப்படியே விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திறந்து கையால மாவை வந்து பிசைய ஆரம்பிக்கணும். நீங்க ஸ்பூன் போட்டு கலக்கணுன்றது இல்லை, உங்கள்கிட்ட கட்டை இருந்ததுன்னா உருட்டை கட்டை மாதிரி அதை வச்சு கூட நீங்க கலந்து விட்டுக்கலாம் மாவை.
மாவை மூடிடுவோம். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். திறந்து பார்க்கறதுக்கு முன்னே இங்கே பாருங்க, நான் உள்ளங்கையில வந்து எண்ணெய் தடவி இருக்கேன். அப்பதான் மாவு கையில ஒட்டாது. இப்போ பிசையலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, இந்த மேல் முடியில் அப்படியே வந்து ஆவி வந்து ஃபுல்லாக இதுவாக இருக்கு. நல்லா கை வச்சு மாவு பிசைஞ்சு விடுங்க. பாருங்க, மாவு ஃபுல்லாக பிசைஞ்சியாச்சு. idiyappam மாவு பிசைஞ்சியாச்சு. அடுத்தது idiyappam புழியறதுக்கு வந்து இந்த முறுக்கோலா இருக்கு இல்லையா, நான் அதுலேயே புளிய ஆரம்பிப்போம். நம்ம ஓம்பொடி எடுப்போம் புளியோம் இல்லையா, அந்த இதுவை போட்டு புளிய ஆரம்பிச்சோம். இதுக்குள்ள வந்து லைட்டா எண்ணெய் விட்டுக்குங்க சுத்தி. நான் வந்து நல்லெண்ணெயே விட்டுக்கிறேன். விட்டுட்டு நல்லா தடவி விட்டுருங்க உள்ள. இப்ப மாவு உள்ள போட ஆரம்பிப்போம். உங்கள்கிட்ட சாதா முறுக்கு புளிய குழா இருந்தா கூட பரவாயில்ல. நான் வந்து இது மாதிரி என்கிட்ட இருக்கிறதுனால இது மாதிரி ரொட்டேட் பண்ணி இது பண்ண வரைக்கும் நான் புளியும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாவு வந்து ஒரு புடி எடுத்துக்கோங்க. எடுத்து நீட்டு வாக்கத்துல இது பண்ணிக்கோங்க, உருட்டிக்குங்க, இதில் போட்டுக்கோங்க. எவ்வளோ பிடிக்குதோ இன்னும் கொஞ்சம் மாவு வேணும்னா எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டுக்கோங்க. மாவு ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இதை வந்து மூடிடலாம். இது டைட் பண்ணி மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கப்புறம் வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கேஸை ஆன் பண்ணி விட்டுருவோம். இட்லி பாத்திரத்தில் இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து idiyappam வந்து இட்லி தட்டில் புளிய ஆரம்பிச்சிடுவோம். தண்ணி பாருங்க, இப்போ பாத்திரத்துல நான் இந்த அளவு வரைக்கும் தண்ணி வச்சிருக்கேன். idiyappam புழியலாம். எந்த அளவு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு புழிஞ்சிச்சு கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்க எல்லா இட்லி தட்டுலையும் புழிஞ்சுக்குங்க. idiyappam வந்து நம்ம நார்மல் இட்லி தட்டில் தான் புளியிறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கணுன்றது இல்லை பாத்திரம் idiyappam பிளேட்லாம். அதே மாதிரி இட்லி தட்டில் வந்து நம்ம எண்ணெய்லாம் விடலை, எதுவும் தடவலை. டைரக்டாக அப்படியே குழியில் வந்து நம்ம idiyappam புழிய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ தண்ணி காஞ்சிச்சுன்னு பார்ப்போம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம idiyappam புழிஞ்ச இட்லி தட்டை எடுத்து வைப்போம். பாருங்க, இட்லி மூடி போட்டுருங்க, வேகட்டும். அந்த idiyappam வெந்து முடிஞ்ச உடனே எடுத்த உடனே மீதி இருக்க மாவு அதே மாதிரி புழிஞ்சு நீங்கள் இட்லி பானையில் வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இட்லி தட்டில் ஊற்றுறது. மூடி போட்ட உடனே நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து அந்த இடியாப்பத்தில் வந்து மேலே அடிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. idiyappam வச்சு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்து தொட்டு பாருங்க, நல்லா வெந்துச்சுன்னா கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. 12லேருந்து 15 நிமிஷம் வச்சுக்கோங்க, ரெடி ஆயிடும். இப்போ வெந்துச்சு, கேஸ் ஸ்டவ் இதோட ஆஃப் பண்ண போறேன். எனக்கு வந்து 12லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள வெந்துடும். உங்களுக்கு வேகலைன்னா எக்ஸ்ட்ரா 2 to 3 minutes வச்சுக்கோங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த தட்டை வெளியே எடுத்து வச்சு ஆற வச்சுடுங்க. 1 மினிட் கழிச்சு எடுக்க ஆரம்பிங்க. இல்லைன்னா அப்படியே எடுத்தீங்கன்னா அப்புறம் தட்டிலே ஒட்டிக்கும். இப்போ வெளியே எடுத்து ஆற வச்சாச்சு. இப்போ இதுல இருந்து எடுத்துருவோம். நீங்க கை வச்சு சாதாரணமாக எடுத்தீங்கனாலே வந்துடும். நீங்க இதை எடுக்கும்போது அடுத்தது உங்களுக்கு மாவு இருந்ததுன்னா இட்லி பானையில வந்து நீங்க தண்ணி விட்டு சூடு ஏற்றிட்டு இருங்க. அடுத்தது நம்ம இதுல புளிய ஆரம்பிச்சிடுவோம். இதை கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணிடுங்க. சூப்பரான idiyappam ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி தட்டில் ஊத்துறதுனால சின்ன சின்னதாக இருக்கு. இதோட நான் வந்து கடலைக்கறி வச்சிருக்கேன். இது நல்லா இருக்கும் டேஸ்ட் காம்பினேஷன் கடலைக்கறி idiyappam. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப சிம்பிள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஈஸியாக டைஜஷன் ஆகும். நான் போட்ட அளவு மெஷர்மெண்ட் வந்து 4 பேருக்கு தேவை சாப்பிட்லாம். 4லேருந்து 5 பேர் கூட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்து சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.